வணக்கம் நேர்களே, நம்மளோட eyalkathaikalam சேனல்ல அறுபத்தி மூணு நாயன்மார்களை பத்தி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு யாரை பத்தி பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா உருத்திர பசுபதி நாயனார். இவரை பத்தி தான் விரிவா பார்க்க போறோம். பொன்னி நதி பாயும் நாடு சோழ நாடு. அந்த நாட்டுல சிறந்த குடிப்பெருமையுடைய ஊர் தித்தலையூர். அந்த திருத்தலையூர்ல அந்தணர் குலத்துல பசுபதியார் அப்படின்ற ஒரு பெரியார் ஒருத்தர் வாழ்ந்து வந்தாரு. அவர் சிவபெருமான் கிட்ட பேரன்பு பூண்டவர். நாளும் வேதத்தில் விளங்கும் உருத்திர மந்திரத்தை உள்ளன்போடு ஓதி இறைவனின் திருவடி தியானத்துல ஈடுபட்டு வந்தாரு. அதையே தொண்டாகவும் தொழிலாகவும் கொண்டிருந்தாரு. சிவநேசத்துல அப்படி நெஞ்சம் ஒன்றி வாழ்ந்துட்டு வந்தாரு. திருத்தலையூர்ல ஒரு அழகான தாமரை குளம் ஒண்ணு இருக்கு. தினமும் அந்த குளத்துல இறங்கி கழுத்தளவு நீர்ல நின்னுக்கிட்டு பசுபதியார் அம்மந்திரத்தை ஈசனாரோட திருவடிகளை நினைத்து தியானித்து வந்தாரு. அப்படி உருத்திர மந்திரத்தை ஓதுவதையே அவர் தம்மோட சிவத்தொண்டா சில காலம் நடத்தி வந்தாரு. இவ்வாறு திருத்தொண்டு புரிந்த பசுபதியாரின் தவத்தின் பெருமையையும் உருத்திர மந்திர நியதியின் அளவு மிகுந்து நிற்பதையும் பார்த்து சிவபெருமான் மகிழ்ந்தாரு. உடனே பசுபதியாருக்கு திருவருள் புரிந்தாரு. அதனால பசுபதியார் சிவபுரி எல்லை அடைந்து இறைவனுடைய நிழலில் இனிது அமர்ந்தாரு. பேரன்புடன் சிவதியானத்துல உருத்திர மந்திரத்தை ஓதி இறைவனரின் திருவடிகளை அடைந்ததால அவர் உருத்திர பசுபதி நாயனார் அப்படின்னு சிறப்பு பெயரும் பெற்றாரு.